வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச vazhaipoo poriyal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாழைப்பூ எடுத்துருக்குங்க. இந்த வாழைப்பூவில் இந்த நரம்பு பகுதி, இந்த மடல் பகுதி எடுத்துடணுங்க. இந்த பூவை வந்து உடனே நறுக்கி செய்கிறதா இருந்தால் தண்ணியில் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுனா நீங்கள் மோர் கலந்த தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு நீங்கள் பொரியல் செய்யும்போது சரியாக இருக்கும். உங்களுக்கு சீக்கிரமாக கருத்து போகாமல் இருக்குங்க. வாழைப்பூ வந்து அதிகப்படியான மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. ரத்த சோகை வரவிடாமல் தடுக்கிறதுக்காகட்டு, ரத்தத்தை சுத்தம் செய்கிறதுக்காகட்டு அதிகப்படியான நார்ச்சத்து, இரும்பு சத்தெல்லாம் நிறைஞ்சிருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது. இதில் சத்துக்குன்னு சொன்னால் நிறையா சொல்லிகிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சது. இதில் துவர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால பெண்கள் மாதவிடாய் காலங்களில் அதிகமாக உதிரப்போக்கு ஆகும்போது இந்த துவர்ப்புத்தன்மையுள்ள வாழைப்பூ சாப்பிடும்போது கட்டுக்குள்ளே வைக்க ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நீரிழிவு நோய், சர்க்கரை நோயை சரியான விகிதத்தில் வச்சுக்கிறதுக்கு இந்த துவர்ப்பு கலந்த வாழைப்பூ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. மேலாக இருக்கிற வாழைப்பூவில் உள்ள நரம்பு பகுதியிலும் மடல் பகுதியிலும் எடுத்துட்டேங்க. கடைசியாக இந்த பிஞ்சு பகுதியை நம்ம அப்படியே பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாங்க. இந்த பகுதியை நம்ம வந்து குட்டி குட்டியாக அந்த மடல் பகுதியெல்லாம் எடுக்க வேண்டியது இல்லைங்க. இது பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். எனக்கு வாழைப்பூ வந்துங்க கத்திரிக்கோலில் கட் பண்ணுறதுக்கு தாங்க சுலபமாக இருக்கும். நல்லா பொடியாக நிறையாக்கான பூ வச்சுட்டு கட் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும். நீங்கள் கத்தியில் அருவாமனையிலையும் கூட நறுக்கிக்கலாங்க. அளவாக அஞ்சு அஞ்சு பூவாக எடுத்து இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து நல்லா ஓரளவுக்கு பார்த்து கத்திரிக்கோலில் பதமாக பார்த்து வெட்டிக்கணுங்க. கவனமாக வெட்டிக்கிட்டால் சரியாக இருக்கும். சுலபமாக வேலை முடிஞ்சிடும். வாழைப்பூ வந்து இந்த மடல் எடுத்து செய்கிறதுக்கெல்லாம் ரொம்ப லேட்டாக நிறையா பேர் வந்து சமைக்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப சுலபங்க. செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னா ஈஸியாக நம்ம செய்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒட்டுக்காக வச்சுட்டு பொடி பொடியாக நறுக்கும்போது உங்களுக்கு சுலபமாக வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், இந்த பிஞ்சு பகுதியை நம்ம கத்தியில் தான் நறுக்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு சுலபமாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம நறுக்கி எடுத்துக்கணும். நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பொரியலுக்கு தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு 10 சின்ன வெங்காயம் கூட பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு 2 பெரிய பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகாய்க்கு பதிலாக காரத்துக்கு நீங்கள் வரமிளகாயும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வாழைப்பூ சேர்த்துக்கலாம்.
இது கூட சிறிதளவு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பார்த்து எடுத்துடனே ஒரு 100-150 ml தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 20 நிமிஷத்தில் வெந்து வந்துருங்க. தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் கூட ஒரு 50 ml தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. எடுத்த உடனே நிறையா தண்ணி சேர்த்து பொரியலுக்கு வேக வைக்கக்கூடாது. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா வெந்துருச்சுங்க. ஒன்று இருக்கிற தண்ணி வற்றி உங்களுக்கு சுண்டி வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துருங்க. கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் துருவல் வந்து வர தேங்காவை மிக்சியில் பொடியாக பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துருக்கேங்க. நீங்கள் வேணால் தேங்காய் துருவலில் துருவி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வத்திருச்சுங்க. பொரியல் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு தேங்காய் துருவல் பிடிக்கலைன்னா தவிர்த்துட்டும் கூட பொரியல் செய்து சாப்பிட்லாங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சம் பாசிப்பருப்பு வேக வச்சதை கலந்துக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச vazhaipoo poriyal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.